It's a perfect time to hear golden words from our chief dignity, Mr. Manoj sir, gold medalist in Para Olympics. Please give some speech to us.
வணக்கம். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். என்னை இங்கே இன்வைட் பண்ண அதாய் கல்லூரிக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் பேசுறதுக்கு முன்னால் ஒரு தம்பி நான் பேச என்னென்ன நான் நினச்சி வச்சிருந்தோம் போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா சொன்ன மாதிரி தம்பி சொன்ன மாதிரி கஷ்டங்கள் பல. அந்த கஷ்டத்தை பூரா எப்படின்னா இஷ்டப்பட்டு பண்ணதுனால இவ்வளோ தூரத்தில் வந்து நான் நின்றுருக்கேன். ஒவ்வொரு தடவையும் நம்ம ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து ஒரு விஷயத்துக்கு போகணும்னு நினைக்கும் போது பல இன்னல்கள் வரும், பல பேர் தூற்றுவாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி வரணும். அப்படி தாண்டி வந்தால் தான் அடுத்த கட்ட முயற்சி எடுத்து நம்மளோட இலக்கை நோக்கி போக முடியும். எத்தனை அடி விழுந்தாலும் சரி, அத்தனை அடியும் ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னா எடுத்து வச்சு நம்ம போகணும். அடி மேலே எவ்வளோ அடி விழுந்தாலும் கீழே விழுகிறது முக்கியம் இல்லை. கீழே விழுந்த உடனே எந்திரிச்சு அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நினச்சி எந்திரிச்சு அடுத்ததுக்கு நடந்து போயிட்டே இருக்கணும். அதுதான் வாழ்க்கை. அப்படி போனால் தான் உங்களை இலக்கை அடைய முடியும். முறை வரும்போது இன்னும் நல்லா பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நான் இவ்வளோ இது பேசுகிறது இல்லை. நன்றி.
அடுத்தபடியாக பல்வேறு கோல்டு மற்றும் சில்வர் மெடல் வாங்கி இந்தியாவையே பெருமைப்படுத்திய அண்ணன் மனோஜ்குமார். வின்னர் அலிம் அண்ணன் சொல்லும்போது 2023 2024 உடைய வரலாற்று சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டார் நம்முடைய அண்ணன் மனோஜ்குமார் அண்ணன். கோயம்புத்தூரில் நடந்த 2015 district level para Olympic athletic sports சாம்பியன்ஷிப்பில் கலந்து கொண்டு வீல் சேர் ரேசிங்கில் 100 மீட்டர் அந்த பிரிவில் கோல்டு மெடல் வாங்கியிருக்காரு. அதே போல 2016 கோயம்புத்தூரில் நடந்த Mini marathon world disability day celebration அந்த போட்டியில் கலந்து கொண்டு வீல் சேர் ரேசிங்கில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் எடுத்திருக்காங்க. தொடர்ந்து 2016 சென்னையில் நடந்த RCMT and YMCA college para Olympic athletic மீட்ஸில் 100 மீட்டரில் கோல்டு மெடலும் 200 மீட்டர்லேயும் கோல்டு மெடலும் வென்றிருக்காங்க. அதே போல 2017 ஜெய்ப்பூரில் நடந்த அந்த விழாவில் நேஷனல் பேரா அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப்பில் வீல் சேர் ரேசிங்கில் 100 மீட்டரில் சில்வர் மெடலும் 200 மீட்டர்லையும் சில்வர் மெடலும் வாங்கியிருக்காங்க. அதே போல 2018 ஹரியானாவில் நடந்த நேஷனல் பேரா அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப்பில் வீல் சேர் ரேசிங்கில் 100 மீட்டரில் சில்வர் மெடல், 200 மீட்டரில் கோல்டு மெடல், 400 மீட்டரில் சில்வர் மெடல் வாங்கியிருக்காங்க. அதே போல 2021 கோயம்புத்தூரில் நடந்த 16th state senior para athletic சாம்பியன்ஷிப்பில் 100 மீட்டரில் கோல்டு மெடல், 200 மீட்டரில் கோல்டு மெடல், 400 மீட்டர்லேயும் கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க. அதே போல 2021 third Indian open national para athletic சாம்பியன்ஷிப்பில் wheel chair ரேசிங்கில் 100 மீட்டரில் கோல்டு மெடல், 200 மீட்டரில் கோல்டு மெடல், 400 மீட்டர்லையும் கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க. அதே போல 2019 நடந்த இன்டர்நேஷனல் பேரா அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் மொரோக்கோவில் நடந்திருக்கு, நார்த் ஆப்பிரிக்கால. அந்த இதில் கலந்து கொண்டு வீல் சேர் ரேசிங்கில் 100 மீட்டரில் சில்வர் மெடல் மற்றும் 200 மீட்டர்லையும் சில்வர் மெடல் வாங்கியிருக்காங்க. அப்படி பல்வேறு மெடல் வாங்கி குவித்த நம்முடைய அண்ணன் மனோஜ்குமார் அவர்களை கண்ணியப்படுத்தும் விதமாக கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் மௌலானா மௌலவி அப்சலுல் உலமா என் தாரிக் அகமது ஆலிம் பிலாலி அவர்கள் ஷீல்டு கொடுத்து கண்ணியப்படுத்துவார்கள். அடுத்தபடியாக இந்த நிகழ்வில் சிறந்த முறையில மோட்டிவேஷன் ஸ்பீச் வழங்கிய நேமத் ஃபைசல் அத்தாயி அவர்களுக்கு மெடல் அணிவித்து கௌரவம் செய்யப்படும். அண்ணன் மனோஜ்குமார் அவர்கள் மெடல் அணிவிப்பார்கள். அடுத்தபடியாக ரிபப்ளிக் டேல ஒரே ஒரு மெடல் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு, ஒருத்தருக்கு மட்டும் கொடுக்காம. அந்த நபர் அகமது ஆஷிக் அத்தாயி அவர்களுக்கு அண்ணன் மனோஜ்குமார் அவர்கள் மெடல் அணிவிப்பார்கள். கிளீனிங் டிபார்ட்மெண்ட்ல சிறந்த முறையில செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய அன்வர் ஷா அத்தாயி அவர்களுக்கு அண்ணன் மனோஜ்குமார் அவர்கள் மெடல் அணிவிப்பார். அடுத்தபடியாக அப்துல் ரஹ்மான் அத்தாயி அவர்களுக்கு மெடல் அணிவிக்கப்படும்.
அடுத்தபடியாக கிளீனிங் டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெட்டாக இருந்து சிறப்பாக செயல்பட்டு வரும் முகமது யூசுப் அத்தாயி அவர்களுக்கு அண்ணன் மனோஜ்குமார் அவர்கள் மெடல் அணிவிப்பார்கள்.